இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் பதினேழாம் வாரம் செவ்வாய்க்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் பதினேழிலிருந்து இருபத்தி ரெண்டு முடிய. ஆண்டவர் எரேமியாவுக்கு கூறியது: நீ அவர்களுக்கு இந்த வாக்கை கூறு. என் கண்கள் இரவு பகலாக கண்ணீர் சொரியட்டும், இடைவிடாது சொரியட்டும். ஏனெனில் என் மக்களாம் கன்னி மகள் நொறுங்குண்டாள். அவளது காயம் மிக பெரியது. வயல்வெளிகளுக்கு சென்றால் இதோ வாளால் மடிந்தவர்கள், நகரில் நுழைந்தால் இதோ பசியால் நலிந்தவர்கள். இறைவாக்கினரும் குருக்களும் தங்களுக்கு முன்பின் தெரியாத நாட்டில் அலைகின்றனர். நீர் யூதாவை முற்றிலும் புறக்கணித்து விட்டீரா? சீயோனை உம் உள்ளம் வெறுத்து விட்டதா? நாங்கள் குணமாக முடியாதபடி ஏன் எங்களை நொறுக்கினீர்? நாங்கள் அமைதிக்காக காத்திருந்தோம், பயனேதும் இல்லை. நலம் பெறும் காலத்தை எதிர்பார்த்திருந்தோம், பேரச்சமே மிஞ்சியது. ஆண்டவரே, எங்கள் குற்றத்தையும் எங்கள் மூதாதையரின் தீமையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தோம். உம் பெயரை முன்னிட்டு எங்களை உதறித் தள்ளாதீர். உம் மாட்சிமிகு அரியணையை அவமதிக்காதீர். நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூரும், அதனை முறித்து விடாதீர். வேற்றினத்தாரின் தெய்வ சிலைகளுள் மழை தர வல்லது எதுவும் உண்டா? வானங்கள் தாமாக மழை பொழிய முடியுமா? எங்கள் இறைவா இறைவனாகிய ஆண்டவரே, நீரல்லவா அதை செய்யக்கூடியவர். நாங்கள் உம்மையே எதிர்நோக்கி உள்ளோம். ஏனெனில் இவற்றை எல்லாம் செய்பவர் நீரே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
எம் மூதாதையரின் குற்றங்களை எம்மீது சுமத்தாதேயும். உம் இரக்கம் எமக்கு விரைவில் கிடைப்பதாக. நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டிருக்கின்றோம். பல்லவி.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
எங்கள் மீட்பராகிய கடவுளே, உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவி செய்தருளும். உமது பெயரை முன்னிட்டு எங்களை விடுவித்தருளும். எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். பல்லவி.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
சிறைப்பட்டோரின் பெருமூச்சு உம் திருமுன் வருவதாக. கொலை தீர்ப்பு பெற்றோரை உம் புய வலிமை காப்பதாக. அப்பொழுது உம் மக்களும் உமது மேய்ச்சலின் மந்தையுமான நாங்கள் என்றென்று உம்மை போற்றிடுவோம். தலைமுறைதோறும் உமது புகழை எடுத்துரைப்போம். பல்லவி.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையே விதையாம். அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பர். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்து மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு வீட்டுக்குள் வந்தார். அப்போது அவருடைய சீடர்கள் அவர் அருகே வந்து, வயலில் தோன்றிய களைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு விளக்கி கூறும் என்றனர். அதற்கு அவர் பின்வருமாறு கூறினார். நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன். வயல் இவ்வுலகம். நல்ல விதைகள் கடவுளின் ஆட்சிக்குட்பட்ட மக்கள். களைகள் தீயோனை சேர்ந்தவர்கள். அவற்றை விதைக்கும் பகைவன் அலகை. அறுவடை உலகின் முடிவு. அறுவடை செய்வோர் வானதூதர். எவ்வாறு களைகளை பறித்து தீக்கரையாக்குவார்களோ அவ்வாறே உலக முடிவிலும் நடக்கும். மானிட மகன் தம் வானதூதரை அனுப்புவார். அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையும் நெறிக்கெட்டோரையும் ஒன்று சேர்ப்பார்கள். பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். அப்போது நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனைப் போல் ஒளி வீசுவர். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமேன். உமக்கு எதிராக பாவம் செய்தோம். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, குருவானவர் ஒருவர் தன்னுடைய பிரசங்கத்தில் சிலுவையை பற்றியும் அதனால் கிடைத்த மீட்பை பற்றியும் அடிக்கடி பிரசங்கத்தில் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஒரு நாள் திருப்பலி முடிந்ததும் அவரிடம் ஓர் இளைஞன் வந்தான். அவன் குருவானவரிடம், நீங்கள் உங்களுடைய பிரசங்கத்தில் அடிக்கடி சிலுவையை பற்றியும் மீட்பை பற்றியும் பேசிக்கொண்டிருக்காமல் இயேசுவின் போதனையை பற்றியும் அவரது முன்மாதிரியான வாழ்க்கையை பற்றியும் பேசலாமே என்றான்.
குருவானவர் அவனை உற்று பார்த்தார். அவன் இயல்பு நிலையில் இல்லை என்பது அவருக்கு தெரிந்தது. எனவே அவர் அவனிடம் இயேசுவின் போதனையை பற்றியும் அவரது முன்மாதிரியான வாழ்க்கையை பற்றி நான் பிரசங்கத்தில் கூறினால் அவரை நீ பின்பற்றுவாயா என்றார். கட்டாயம் அவரை பின்பற்றுவேன், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்றான் அந்த இளைஞன். இறையேசுவில் பிரியமானவர்களே, இயேசுவின் முன்மாதிரியான வாழ்க்கையை பின்பற்றி நடப்பாய் என்றால் அவர் பாவமே செய்யவில்லை. இதுவரை நீ எந்த பாவமும் செய்யவில்லையா என்று குருவானவர் அவனிடம் கேட்டார். அவனோ, நான் மிகப்பெரிய பாவி என்று அமைதியாக பேசினான். அப்படியானால் உனக்குத்தான் சிலுவையில் வந்த மீட்பை பற்றிய போதனை மிகுதியாக தேவைப்படுகிறது என்றார். இறையேசுவில் பிரியமானவர்களே, மனிதர்களாகிய நாம் பாவம் செய்து கடவுளோடு உள்ள உறவை இழந்தவர்கள். எனவே நமக்குத்தான் கடவுள் அருளும் மீட்பு மிகுதியாக தேவைப்படுகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் மக்கள் ஆண்டவரை நோக்கி, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உம் பெயரை முன்னிட்டு எங்களை உதறி தள்ளாதீர் என்றார்கள். அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். யூதர்கள் ஆண்டவருக்கு எதிராக பல பாவங்களை செய்தார்கள். அவற்றில் இரண்டு பெரிய பாவங்கள்: ஆண்டவராகிய கடவுளை மறந்து பிற தெய்வங்களை வழிபட்டதும் நாட்டில் இருந்த ஏழைகளை வஞ்சித்ததும் ஆகும். இதற்காக அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். இந்த நிலையில்தான் மக்கள் ஆண்டவரை நோக்கி, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உம் பெயரை முன்னிட்டு எங்களை உதறி தள்ளிவிடாதீர்கள் என்று வேண்டுகிறார்கள். இதை பற்றிய இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். யூதர்கள் கடவுளை நோக்கி வேண்டியது போல கடவுள் அவர்களுடைய குற்றங்களையெல்லாம் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு வயலில் தோன்றிய களைகள் உவமைக்கு விளக்கம் அளிப்பது குறித்து நாம் வாசிக்கிறோம். களைகள் போல இருக்கும் தீயவர்களுக்கு உலக முடிவின் போது தண்டனை இருக்கும் என்றாலும் கடவுள் பாவிகள் மனம் மாறுவதற்காக பொறுமையோடு காத்திருக்கிறார். ஆகவே பாவிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மனம் மாற வேண்டும். அது மிகவும் முக்கியமானது. எனவே நாம் மனித பலவீனத்தால் பாவம் செய்திருந்தாலும் கடவுளின் பேரன்பை உணர்ந்து கடவுளிடம் திரும்பி வந்து அவருக்கு உகந்த மக்களாய் வாழ்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, கடவுள் பாவிகளின் மனமாற்றத்தில் பெரிதும் மகிழ்ந்திருக்கிறார். கடவுள் பாவிகள் மனமாற இரண்டாம் வாய்ப்பு கொடுக்கின்றார். ஏன் மூன்றாம் நான்காம் வாய்ப்பு கூட தருகிறார். பேதுருவுக்கு தந்தது போல. மனிதருக்கு எதிராக நாம் பாவம் செய்தாலும் அது அவர்களை படைத்த ஆண்டவருக்கு எதிராக செய்கின்ற பாவமாகும். ஆகவே இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அல்ல, ஆனால் அத்தீயோர் தம் வழியில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று எசேக்கியேல் புத்தகத்தில் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் ஆண்டவர் கூறுகின்றார். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நாம் மனம் திரும்பி வாழ்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.